K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கேங்ஸ்டாரில் வேறு லெவலில் கண்டென்ட்டு, டேங்கரு, கேஸு, அப்புறமா டைம் பாம்பு, அப்புறம் காரு, பைக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு இதில் பிளாஸ்ட் பண்ண போகிறோம். இந்த லேக் அடிக்கிறது மட்டும் நிற்கவே நிற்காது, எதுக்குன்னே தெரியல. வீடியோ பார்க்குற லைக் நான் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம எதில் இருக்கணும் கரெக்டாக நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வேறு லெவலில் சம்பவம் பண்ணணும்னா இந்த ஏற்ற வீட்டு காருக்கு தான் போகணும். பார்த்துக்கிடுங்க, இந்த காரை உடச்சி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த காருகிட்டே போய் உட்காந்துருக்கோம். இங்கேருந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி போகணும். ஏன்னா ரொம்ப பக்கத்துலனா டேங்கர் எத்தனை டேங்கருக்கு வச்சு விட்ருக்கோம் பாருங்க. டேங்கர் இப்போ வந்து பிளாஸ்ட் பண்ணணும். ஏய் கொஞ்சம் தள்ளி வாடா. ஆ போ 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 போ. என்ன கார் மேலே ஏற முடியும், என்னாச்சு? ஆ ஏறுதோ. ஓகே பிளாஸ்ட் பண்ணுவோமா? ஸ்கோப் போடுவோம். அட்டி அடுத்த அடுத்த சுடுங்கடா. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ம் வெடிக்குமா? வீடியோ பார்க்க லைக் நான் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப பக்கத்தில் போயிடக்கூடாது, அதுக்கு காரும் வெடிச்சிடும். சரி இப்போ வெடிக்குது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போயிடுமா? போதும் போதும், பிளாஸ் ஆகுங்கடா. லேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டு ஏதாவது ஒரு பக்கம் வச்சுக்கணும். ஆஹா ஏங்க அது வெடிக்காதுங்க. உங்கள் மூணு கேஸு வெளியே வந்துட்டு அங்கே போய் விழுங்கடா. அதே கேஸுங்கடா விழுந்துட்டா, எல்லாம் கேஸ் கிட்டியும் விழுந்துட்டுங்க. அவ்வளோதான், பிளாஸ் ஆக போகுது. வீடியோ பார்க்க லைக் நான் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்க பாருங்க. என்னது எப்படி லேக் வருமா? லேக் மாதிரி தடுத்து பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, லைட்டாக திருப்புங்க, வேகமாக திரும்புது. முடிஞ்சி டேங்கர் முடிஞ்சி. எங்கே பாருங்க, டேங்கர் காலிங்க. டேய் டேங்கர் காலி. சரி இப்போ முன்ன போவோம். அடப்பாவி, நம்மளும் காலி ஆகிட்டோமேங்க. Okay bye, see you, tata.